ஸ்ரீ ஸ்ரீ திருச்சிற்றம்பலம். அப்பர் அருள் நெறிமன்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். திருவரின் குருவரின் திசை நோக்கி வணங்கி இன்றைய நன்னாளிலே அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் 97வது திருப்பாடல் சிந்திக்க இருக்கின்றோம். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் சிந்திக்கலாம். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தம்கோன் போதில் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. அற்புதமான பாடல், அற்புதமான பாடல். நாமெல்லாம் அன்னையை தினம் வணங்கி வழிபாடு செய்கின்றோம். நாமெல்லாம் சாமானியப்பட்டவர்கள், சகலர்கள். அன்னையே வணங்குவது இயல்பு இல்லையா? ஆனால் கணக்கிலடங்காத நம்ம ஒரு இத்தனை பேர் தான் வணங்குகின்றார்கள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அன்னையே வணங்கி அருள் பெற்றவர்கள் நிறைய, எண்ணிக்கையில் அடங்காதவர்கள். அதைத்தான் இந்த பாடலில் நம்ம அபிராமி பட்டர் பட்டியல் போடுகிறார். யாரெல்லாம் என்று பார்க்கலாமா? முதல்ல ஆரம்பிக்கும் போதே ஆதித்தன், அம்புலி, அங்கி என்று ஆரம்பிக்கின்றார். மூன்று பேருமே முச்சுடர் ஒளி தீபமாக இருக்கக்கூடியவர்கள். அன்னைக்கு முக்கண்கள். அந்த முக்கண்களுமே சூரியன், சந்திரன் அந்த சுடராக விளங்குகின்றது. அவர்கள் மூன்று பேருமே அன்னையை வணங்கி வழிபாடு செய்து அவளிடமிருந்தே அருள் பெற்றவர்கள். அவளிடமிருந்தே அருள் பெற்றுதான் இந்த உலகிற்கு தினமும் ஒளி காட்டுகிறார்கள். அவர்களெல்லாம் சூரிய கடவுள், சந்திர கடவுள், நெருப்பு கடவுள் என்று சொல்வோம் இல்லையா? நம்ம லலித சகஸ்ரநாமத்திலையுமே பானுமண்டல மத்தியஸ்தா, சந்திரமண்டல மத்தியஸ்தா அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அன்னைக்கு அன்னையினுடைய அருள் பெற்றவர்கள் அவர்களாம். அன்னையிடமிருந்தே அருள் வாங்கி உலகிற்கு அந்த வெளிச்சத்தை தரக்கூடியவர்கள். அவர்கள் அன்னையே வணங்குகின்றார்கள். வணங்கி வழிபாடு செய்து அவளிடமிருந்து அருள் பெற்று இந்த உலகுக்கு வெளிச்சத்தை தரக்கூடியவர்கள் அப்படின்னு ஆரம்பிக்கின்றாரு. அடுத்து யாரெல்லாம் அன்னையை வணங்குகின்றார்களாம்? குபேரன். குபேரன் என்றாலே நமக்கு ராஜராஜமூர்த்தி. அவர் இயற்பெயரே அவருக்கு அதான். அவர் அனைத்து செல்வங்களுமே தன்னிடம் வைத்திருக்கக்கூடியவர்கள். செல்வம் வேணுமா? குபேரரை வணங்கி வழிபாடு செய்கின்ற அன்பர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த குபேரன் யாரிடமிருந்து செல்வத்தை பெற்றாராம்? அம்பிகையை, அபிராமி அன்னையை வணங்கி அவளிடமிருந்தே அருள் பெற்றவர் குபேரன். அந்த குபேர கடவுளே அன்னையை வணங்குகின்றார் என்று சொல்றாங்க.
இவர்களெல்லாம் வித்தியை, இதை வந்து அன்னையினுடைய மந்திரத்தை வித்தியை என்று சொல்வார்கள். வித்தியை அவளிடம் இந்த உலக உயிர்கள் அனைத்தும் அருள்பாலிக்கக்கூடியவர்கள் அன்னை என்பதே அன்னையின் அருளாலே அவர்கள் உணர்ந்து அன்னையின் அருள் பெற்று அந்த குபேர சம்பத்துக்களெல்லாம் பெற்றவர்கள். அடுத்து யார் வணங்குகின்றார்களாம்? அமரர்த்தம் கோன். கோன் என்றால் அரசன், அமரர் என்றால் தேவர், தேவர்களுக்கெல்லாம் அரசன். தேவர் யாரு? வாயு, அப்புறம் வந்து வருணன், நிருதி, குபேரன், இவர்களுக்கெல்லாம் தலைவன் யாரு? இந்திரன். இல்லை, இந்திரன். அந்த இந்திரனும் யாரை வணங்கி அருள் பெற்றானாம்? தினமும் வணங்கி தொழுகின்றாராம் அன்னையே என்று குறிப்பிடுகின்றார். இந்த வரிசையிலே அடுத்து யாரு சொல்ல போகிறார்? போதில் பிரம்மன், படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனும் யாரிடம் இருந்து அருளை பெற்று அந்த படைத்த தொழிலை செய்கின்றார்களாம், செய்கின்றாராம்? அபிராமி அன்னையிடம் இருந்து. சிவம் வேறு சக்தி வேறு அல்ல இல்லையா? அந்த படைத்தல் தொழிலுக்கு அதிபதி தான் பிரம்மன். அந்த பிரம்ம கடவுளும் அந்த பிரம்ம தெய்வமே அபிராமி அன்னையிடம் திருவருளை வாங்கி இந்த உலக உயிர்கள் எல்லாம் அந்தந்த வினைக்கு தக்கவாறு படைக்கின்ற தெய்வம் என்று குறிப்பிடுகின்றார். அந்த தெய்வம் வணங்குவது நம்ம அபிராமி அன்னையே என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து புராரி. புராரி என்றால் அதாவது என்ன சொல்லுவாங்க, திரிபுராந்த மூர்த்தி, முப்புறத்தை எரித்த சிவபெருமானை குறிப்பிடுகின்றார். அதான் புராரி. அந்த சிவபெருமானுக்கும் பிரியமானவள் அன்னை அல்லவா, அதனால இங்கே புராரி அப்படின்னு குறிப்பிடுகின்றார். சிவபெருமானிடம் சிவமேறு சக்தி வேறு அல்ல, சிவம்தான் சக்தி எனும் திருமேனி தாங்கி அருள்பாலிக்கின்றார். அவரும் அன்பு கொண்டு வணங்குவது அன்னையே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இது நிறைய அபிராமிப்பட்ட நிறைய பாடல்கள்ல நமக்கு விளக்கம் தந்திருப்பதை முன்பே நம்ம சிந்தித்து இருக்கின்றோம். அடுத்து முராரி என்று குறிப்பிடுகின்றார். கிருஷ்ணா, முகுந்தா, முராரி என்று ஒரு பாடலையும் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? முராரிடம் முகுந்தனை குறிப்பிடுகின்றார். அதாவது முரணை அழித்த முகுந்தன், அவனே முராரி. அவரும் யாரை வணங்கி அருள் பெற்றாராம்? அன்னையை, அபிராமி அன்னையை வணங்கி அருள் பெற்றாராம். அடுத்து பொதியை முனி, பொதிகை மலைக்கு தலைவராக விளங்கக்கூடிய அகத்திய மன்னரும் அன்னையே வணங்கி திருவருள் பெற்றவர்கள், திருவருள் பெற்றவர்கள ஒருத்தர் அப்படின்னு சொல்றாரு. இவங்க அடுத்து என்ன சொல்றாரு? இந்த வரிசையிலே அவர் சொல்கின்ற இந்த வரிசையிலேயே காதி பொறுபடை கந்தன் என்று குறிப்பிடுகின்றார். காதி என்றால் தீமை என்று அர்த்தம். தீமைக்கு பிறப்பிடமாக இருந்த அந்த சூரபத்மனை, அந்த பெருங்கூட்டத்தையும் அழித்த பெரும்படை உடையவன் கந்தன். அந்த கந்தன் யாரை வணங்கி திருவருள் பெற்றாராம்? அன்னையை வணங்கி திருவருள் பெற்றார் என்று இந்த பாடலை நமக்கு குறிப்பிடுகின்றார். அடுத்து அவருடைய முருகப்பெருமானுடைய தமையன் கணபதியும் அன்னையுடைய அன்புக்கு பாத்திரமானவர். அந்த கணபதியுமே அன்னையுடைய திருவருள் பெற்றவர் அப்படின்னு முடிக்கிறார். அடுத்து நிறைவாக காமனை குறிப்பிடுகின்றார். காமன் அழகில் மன்மதன், அனைத்து உயிர்களுக்கும் அந்த காம இச்சை ஏற்படுத்தக்கூடியவன். அவன் யாரிடமிருந்து அருள் பெற்று தன் கையிலெல்லாம் அந்த வில் அம்பு ஏந்தி இருக்கின்றார். அன்னையே வணங்கி, அபிராமி அன்னையே வணங்கி, இப்படி புண்ணியம் பெற்றவர்களை பட்டியல் போட்டு நமக்கு காட்டுகின்றார். அவர் நாமெல்லாம் வணங்குவது இயல்பு. ஆனால் யாரை தெய்வம் தெய்வம் என்று ஒவ்வொரு தெய்வமும் நாம் குறிப்பிடுகின்றோமோ அத்துணை தெய்வமும் அன்னையே, அதாவது சமயங்கள் பல 16 சமயங்களுக்கும் முழு முதற் நாயகியாக தலைவியாக திகழக்கூடிய அபிராமி அன்னை, அவருடைய மந்திரத்தை அவர்கள் அன்னையினுடைய அருளாலேயே உணர்ந்து அவளிடம் அருள் பெற்று நமக்கு காட்டுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை தான் இங்கே பதிவு செய்கின்றார். ஆக மொத்தத்தில் இதற்கெல்லாம் தலைவியாக விளங்கக்கூடிய அபிராமி அன்னையை நாம தஞ்சம் அடைந்தாலே நமக்கு என்ன வேணும், அத்துணையும் தரவல்லவள் அபிராமி அன்னை என்பதை நாம் நன்றாக உணரலாம். நிறைவாக சொல்கின்றார் பாருங்க, முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர். இப்படி அன்னையை வணங்கிங்கிறவர் எண்ணில் கணக்கில் அடங்காதவர்கள், முனிவர்கள் எல்லாருமே நிறைய பேர் சொல்ல முடியாது. அவர் சொன்னது ஒரு குறிப்பிட்ட பேர் இல்லையா? இவங்கெல்லாம் வணங்கி புண்ணிய அருள் பெற்றவர்கள் சொல்லிட்டு நிறைவாக தையலையே என்று குறிப்பிடுகின்றார். இதுல ஒரு ஸ்லோகம் கூட உண்டு. பானு சந்திர குபேர மன்மத, அதாவது பானு சந்திர குபேர மன்மத அக்னி சூரிய இந்திர கிருத சிவாசமி அப்படிங்கிற ஒரு ஸ்லோகமே சொல்லும். அதாவது வித்யா அப்படின்னு அன்னையே சொல்றோம் இல்லையா? அந்த வித்யா என்றாலே அம்பிகையினுடைய அருள். அவளிடமிருந்து அருளை பெற்றவர்களே மூல வித்யா, லோபமுத்ரா வித்யா, குரோத வித்யா, குபேர வித்யா, மனு வித்யா, சந்திர வித்யா, சூரிய வித்யா, அகஸ்திய வித்யா, நந்தி வித்யா என்று அவளிடமிருந்து அருள் பெற்றவர்கள் என்பதற்காகவே வித்யா வித்யா என்று இந்த தெய்வங்கள் எல்லாம் அந்த பேரை பின்னாடி வைத்து சொல்வதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? எல்லா தெய்வமே முழுமுதற் கடவுளாக அனைத்து சமயத்திற்கும் அனைத்து நிறைய சமயங்கள் இருக்கின்றன. அதாவது 16 சமயங்கள் என்று சொல்வாங்க. இந்த சமயத்துக்கெல்லாம் தலைவியாக விளங்கக்கூடிய அபிராமி அன்னையிடமிருந்து அருள் பெற்றுத்தான் நமக்கு அருள்பாலிப்பதாக நம்ம படித்திருக்கின்றோம். ஆக இதற்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடிய அன்னையே நம்ம சரண் அடைந்து அவளுடைய திருவடியை நாம் பணியும் போது நமக்கு ஒரே இடத்தில் நிலையான அந்த அதாவது நிலையான இடம் என்று சொல்கின்றோம் இல்லையா, வீடு வேறு என்ற இடம், அந்த இடத்தையும் தரவல்லவள் அன்னை. அப்ப இவ அன்னையை நம்ம தினம் வணங்கி வழிபாடு ஒருமித்த மனத்தோடு செய்யும்போது நமக்கு என்ன வேணும், பேர் வேணுமா கிடைக்கும், புகழ் வேணுமா கிடைக்கும், என்னென்ன மனத்தில் நினைக்கின்றோமோ அந்த அறத்தின் வழியில் நின்று அன்னையை வணங்கும் போது அத்துணையும் கிடைக்கும் என்று கடைசியாக அதை தரவல்லவர் தையலையே என்று முடிக்கின்றார். தையலை என்றால் பரதேவதை, பரதேவதா என்று ஒரு பொருள். உமையம்மையே பரதேவதா என்று சொல்வோம். அனைத்திற்கும் பரமாக அனைவருக்கும் மேலானவள் என்று பொருள். அந்த நம்ம அன்னையை இப்போ வந்து எடுத்துக்கொண்டால் உருவமாக வழிபடுவோம். மூன்று விதமாக வழிபடுவார்கள்: உருவம், அருவம், அருவுருவம். இதில் உருவம் என்பது விக்கிரகம் வைத்து வழிபாடு செய்வது. அருவம் என்பது நம்ம விளக்கு வைத்து அன்னையை ஆவாக நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். விளக்கிலே அலங்காரம் செய்து அன்னையாகவே வணங்கி வழிபாடு செய்யணும். அருவுருவம் வந்து எந்திரம். இந்த எந்திர வடிவு, எந்திரம் என்பது எதை குறிக்கும்? ஸ்ரீ சக்கரத்தை குறிக்கும். ஸ்ரீ சக்கரத்தை அன்னை உபாசகவர்களாம் ஸ்ரீ சக்கரம் வைத்து வணங்கி வழிபாடு செய்வார்கள் இல்லையா? ஸ்ரீ சக்கரத்தையே அன்னையாக நினைத்து வழிபாடு செய்வார்கள். அது அன்னைக்கு உருவமே கிடையாது. உருவமே இல்லாத அன்னை சிவம்தான் சக்தி எனும் திருமேனி தாங்கி வந்து அருள் பாலிக்கின்றார். அந்த ஒளியை நமக்கு கண்டவர்கள் அவர்கள் அருளாளர்கள் எல்லாருமே நமக்கு மேலான நிலையில் இருப்பவர்கள். நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆதித்தனிலிருந்து தினம் அந்த காமன் வரைக்கும் தினம் நமக்கு ஒளி தரக்கூடிய ஆதித்தனிலிருந்து ஒவ்வொரு உயிருக்கும் காம இச்சைகளை உண்டு பண்ணக்கூடிய அந்த காமன் வரைக்குமே அனைவருமே அன்னையினிடம் அருள் பெற்று நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். அத்தனை ஆற்றல் பொருந்திய உலக நாயகியாக விளங்கக்கூடிய அன்னையை நாம் வணங்கும் போது நமக்கு எல்லாமே கிடைக்கும். வேற எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அன்னையின் திருவடியை நான் பற்றி கொண்டேன் என்று அவர் அனுபவத்தை தமக்கு பாடலாக அப்படியே மொழிகின்றார் இல்லையா? அவர் பெற்றார். அப்ப அந்த அனுபவத்தை நாம் உணர வேண்டும் என்றால் தினம் அவளுடைய மந்திரங்கள் நீலி, சூலி, மாதகி என்று பல பாடல்களில் நமக்கு அபிராமி பட்டர் பதிவு செய்திருக்கின்றார். அந்த அவளுடைய பெயரையே சொல்லி நம்ம வணங்கி வழிபாடும் போது அன்னையினுடைய அருளே பெறலாம். அந்த ஸ்ரீசக்கரத்தை வணங்கி வழிபாடு செய்தவர்கள் அந்த அதான் தையலை என்று முடிக்கின்றார். ஸ்ரீசக்கரம் பார்த்திருப்போம். முதல்ல பீஜம் இருக்கும். அந்த பீஜத்தை சுற்றி முக்கோணம் இருக்கும். முக்கோணம் அந்த அந்த முதல்ல 8 முக்கோணம் இருக்கும். 8 முக்கோணத்துக்கு அடுத்து 10 முக்கோணம் இருக்கும். 10 முக்கோணத்துக்கு அடுத்து இன்னொரு 10 முக்கோணம் இருக்கும். இன்னொரு 10 முக்கோணத்துக்கு அடுத்து இன்னொரு 3 அடுக்கடுக்காக இருக்கும். அதாவது மொத்தம் 43 முக்கோணங்கள் இருக்கும் அந்த ஸ்ரீ சக்கரத்திலே. அந்த 43 முக்கோணத்தை சுற்றிலும் ஒரு வட்டம் இருக்கும். அந்த முதல் வட்டத்துல 8 இதழ் கொண்ட தாமரை இதழ் இருக்கும். அதை சுற்றி இரண்டாவது வட்டம் இருக்கும். அதில் 16 இதழ் கொண்ட தாமரை இதழ் இருக்கும். இப்படி இந்த ஸ்ரீ சக்கரத்திலேயே சுற்றிலுமே அனைத்து தெய்வங்களுமே அடங்கி இருப்பாங்க. அருள் புரிந்து அந்த கீழே ஒவ்வொரு கட்டத்திலையும் இருப்பாங்க. அவர்கள் அன்னையிடம் அருள் பெற்றே அந்த கட்டத்தில் இருக்கிறார்கள். நாம வந்து சாமானியப்பட்டவர்கள், சகலர்கள் இல்லையா? அப்ப நம்ம ஸ்ரீசக்கரம் தையலையே என்றால் இந்த ஸ்ரீசக்கரத்தை வைத்து வணங்கும் போது ஒவ்வொரு நிலை தாண்டி நம்ம வந்து கைப்பிடித்து நம்மளை வந்து வளர்த்து பெரித்து வளர்த்தெடுக்கும் பெய்விளையால் என்று மாணிக்கவாசகர் பாடி அருள் செய்திருப்பார் இல்லையா? அதுபோல ஒவ்வொரு உயிர் பக்குவ நிலைக்கு ஏற்ப நம்மளை படிநிலை தாண்டி அவளுடைய திருவடிக்கு அழைத்து செல்ல வல்லவள். கடைசியில் இந்த உலக போகத்தையெல்லாம் நமக்கு தந்து எதிலிருந்து அழியக்கூடியது என்று உணர செய்து அழியாத அந்த பர இன்பம் அவளுடைய திருவடி, அந்த திருவடியில் நமக்கு என்றும் இளைப்பாறக்கூடிய அந்த முக்தி என்ற வீடு வேறு என்ற உன்னத நிலையை தர செய்பவள் அன்னை என்ற குறிப்பைத்தான் இந்த பாடலில் பதிவு செய்திருக்கின்றார். ஆக நம்ம அபிராமி அன்னையே இமை பொழுதும் எந்த நிலையிலுமே எந்த வேலை செய்தாலுமே இந்த கலிகாலத்தில் வேலை வேலை என்று ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றோம். இருந்தாலும் அப்படி இருக்கும் வேளையிலும் அன்னையே நம்ம நினைந்து நினைந்து வழிபாடு செய்யும்போது அன்னை நம்மை கரையேற்றுவாள் இந்த பிறவி கடலில் இருந்து என்ற கருத்தை தான் பதிவு செய்திருக்கின்றார். மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நம் அன்னையை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சாந்தா சண்முகம். மேன்மைக்கொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.